ஒரு 15 நாள் லிட்டர் ஆகுங்கண்ணா.
ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல ஜெர்மன் ஷெப்பர்ட் நம்ம செந்தூர் கனல் கொண்டு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா குட்டியே வேற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டேசன் குட்டி, பக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, நம்ம செந்தூர் கனல் எங்க இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிடுங்க.
செந்தூர் கனல் செங்கோடம்பாளையம்ங்க, முத்தூருங்க.
முத்தூர், காங்கேயம் முத்தூர், காங்கேயம் பக்கம் தானேங்க.
ஆமாம், காங்கேயம் முத்தூர். ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, இது எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட் வருது, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா இது வந்து 36 நாள் குட்டிங்கண்ணா.
36 நாள் குட்டி. Okay okay.
ஆமாங்க, லாங் கோட் குட்டிங்க.
லாங் கோட்டு, பாஸ்கெட், அந்த
ஆமாங்க, பாக்ஸ் கட்டுங்க. பாக்ஸ் கட்டு டெய்ல் பாருங்கண்ணா.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்படி இந்த குட்டி காமிங்க. ஓகே ஓகே, இது மொத்தம் 7 குட்டிங்களா?
மொத்தம் 7 குட்டிங்கண்ணா. 7 குட்டிங்கண்ணா. 7ல 2 மட்டும் கொண்டாந்துருக்குறாங்கண்ணா.
ரெண்டு மட்டும் கொண்டு வந்துருக்கிறீங்க.
2 மட்டும் கொண்டாந்துருக்காங்கண்ணா.
இது ரெண்டு மேலா ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேல்.
ஆமாங்கண்ணா.
ஃபீமேலா இருந்தால் என்ன ரேட் வரும், மேலா இருந்தால் என்ன ரேட் வருங்க?
ஆனால் மேல் வந்து நான் 16 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்கண்ணா.
16,000.
இப்போ 16 ரூபா 15 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்கண்ணா. ஃபைனலாக ஒரு 14 ரூபாய்னா கொடுக்கலாங்கண்ணா.
14.5. இன்னும் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனால் இது கம்மியாக வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர்.
அண்ணா 9566916725, 9095016725ங்கண்ணா.
இந்த மாதிரி குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.